சரவண பெருமாள், GST குறித்த ஒரு விவகாரம், அது GST பேசு பொருளாகலை. அது அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் பேசினதும், அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து மன்னிப்பு கேட்டதும், இந்த வீடியோ தெரியாம வெளியில வந்துச்சு, இந்த வீடியோ வந்து தெரிந்தே நாங்கள் வெளியில விடலை, இப்படிங்கிற மன்னிப்புமாக அது மாறி இருக்கு. கோர் பிரச்சனை அட்ரஸ் பண்ணப்படலை அப்படிங்கிறது தான் அதில் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நியூஸ் 7 குழுமத்தினருக்கும், நெறியாளர் உங்களுக்கும், சக கருத்துரையாளர்களுக்கும், டெக்னீஷியன்களுக்கும், அனைத்து பணியாளர்களுக்கும் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து தெரிவிக்கிறேன். இந்த இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இது ஒரு GST council meeting, குறை தீர்ப்புக்காக அது மாதிரி கருத்துக்களை கேட்பது, அதாவது ப்ராக்டிக்கலாக என்ன இண்டஸ்ட்ரியில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி ஏற்கனவே மீட்டிங்லாம் நடந்திருக்கு. இது இன்னொரு மீட்டிங்கில் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை வந்து அந்த அன்னபூர்ணாவினுடைய அந்த ஓனர், ஹோட்டலினுடைய ஓனர் எடுத்து கூறியிருப்பது அவர் சரியாக தான் வந்து எடுத்து கூறினார். அதில் எந்த தவறும் இல்லை. அதையும் வந்து நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் சரி, அவர் வானதி சீனிவாசன் அம்மையாரையும் வந்து குறிப்பிட்டு பேசும்போது அவர்கள் அமைதி காத்து தான் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதில் ஒரே ஒரு குறுக்கீடு தான் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து தெளிவாக சொன்னாங்க. அவர் என்ன சொன்னார்னா, வட மாநிலங்களில் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதனால தான் 5% GST ஸ்வீட்டுங்களுக்கெல்லாம், காரத்துக்கு 12%, அதே மைதால தான் செய்யப்படுது. ஆனால் இன்புட்டு வந்து எடுக்கும் போது வந்து அந்த GST ஊழியர்களுக்கும் பிரச்சனை வருது. நம்மளுடைய ஸ்டோருக்குள்ளே வந்து இன்புட் எடுக்கிறாங்க, சமையல் அறையிலும் இன்புட் எடுக்கிறாங்க அப்படின்றது மாதிரி ஸ்வீட் காரம் காஃபின்றதான் தமிழக பாரம்பரியம். பொதுவாகவே கர்நாடகா ஆந்திராலையும் இருந்தால் ஸ்வீட் காரம் காஃபின்றதான் பாரம்பரியம். அதனால் வந்து ஏன் இந்த வேரியேஷன் வருது அப்படின்றதான் அவர் வந்து வைக்கிறாரு. அதற்கு நிர்மலா சீதாராமன் அம்மையார்ன்றது எல்லா மாநிலங்களுக்கும் வந்து பொதுவாக தான் வந்து GST அது 5%, வடக்க அதிகமாக ஸ்வீட்டு சாப்பிட்றதான்றதுனால இப்படி கிடையாது அப்படின்றதான் எடுத்து கூறினார்கள். அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் இவராக சென்று இங்கே வந்து அவரை வந்து யாரும் வந்து வற்புறுத்தி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லலை. அவர் வந்து இந்த நெட்டிசன்கள் கொடுத்த தொல்லையின் காரணமாக இது விவாத பொருளாக மாற்றினாலும் ஒரு சில நெட்டிசன்கள் வந்து தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகித்து அந்த நிர்மலா சீதாராமன் அம்மையாருடைய ஜாதி அடிப்படையிலான பேச்சுகளை கொண்டு வந்து அப்படின்றதெல்லாம் கொண்டு வரும்போது தான் அவருக்கு ரொம்ப மன வருத்தம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு அவங்கள சந்தித்து நான் இதை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதுலேயும் எந்த தவறு இல்லை. ஆனால் இது வந்து அவர் மன்னிப்பு கேட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஆகையினால இந்த இடத்துல வந்து அந்த வீடியோ வெளியானது வந்து
சரி, மன்னிப்பு கேட்க தேவையில்லை சார்.
ஆனால் அந்த பிரச்சனை அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா அதை அட்ரஸ் பண்ணவே படலையே.
அதை தான் சொல்லியிருக்காங்களே, நிர்மலா சீதாராமன் பேட்டி கொடுத்துருக்காங்களே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
நீங்க ஜிஎஸ்டிக்கான கோரிக்கைக்காக தான் கூப்பிடுறீங்க, அந்த கோரிக்கையை அவங்க வைக்கிறாங்க.
ஆமாம்,
அப்ப கோரிக்கை வச்சதுக்கப்புறம் அந்த கோரிக்கை வைத்த விதம் தான் இஷ்யூவாயிருக்கே தவிர என்ன இஷ்யூவை அவங்க ரைஸ் பண்ணாங்களோ அது சார்ட் அவுட் ஆகலையே, அது சொல்யூஷனே கிடைக்கலையே.
இல்லை சார்ட் அவுட் ஆகலைன்னா விஷயம் இப்போதான் சொல்லியிருக்காங்க அவங்க. அதை வந்து நிர்மலா சீதாராமன் அதற்கு மேலும் வந்து அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஜனரஞ்சகமான முறையில் வந்து அந்த ஹோட்டல் அதிபர் பேசியிருக்காரு, அதில் எந்த இதுவும் கிடையாது. இந்த இஷ்யூ வந்து நாங்கள் வந்து இதை வந்து டீம் இருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு டீம் இருக்குது, இதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் இந்த பிரச்சனையை. அதற்கான தீர்வுகள் வந்து வரும் காலங்களில் மேற்கொள்ளப்படும் தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து உடனடியாக எடுத்த உடனே அவர் சொன்ன உடனே அடுத்த செகண்டே மாற்ற முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதுக்கு வந்து it needs கொஞ்சம் இன்னும் டீட்டெயில் டேட்டா தேவைப்படுது.
கோயம்புத்தூர் எம்பி வந்து இல்லை, கோயம்புத்தூர் எம்பி ராஜ்குமார் மாலை வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, கணபதி ராஜ்குமார். அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒட்டுமொத்த கோவையே அவமானப்படுத்தும் செயல் அப்படின்றாரு.
அது எப்படி கோவை அவமானப்படுத்தின செயலாயிடும்? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அன்னபூர்ணா ஹோட்டல்ன்றது கோவையில் தலைமையகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த காலத்துலேருந்து நான் காலேஜ் படிக்க போன காலத்துலேருந்து அன்னபூர்ணா ரொம்ப ஃபேமஸ். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் என்ன அவமானப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே எனக்கு தெரியல. அந்த வீடியோ லீக் பண்ணது இது வந்து ஒரு சிலர் வந்து செய்திருக்கலாம் வேண்டுமென்று. இப்போ ஐயா கூட சொன்னார், அண்ணாமலைக்கும் வானதி சீனிவாசன் அம்மையாருக்கும் வந்து உடன்படலை, ஆகையினால அவர்களில் ஒருத்தர் தான் இதை வந்து வேண்டுமென்று அண்ணாமலை பேரை கெடுக்க வேண்டும் என்ற முறையில் அவர் சொன்ன நோக்கம் அப்படி தான் தெரிஞ்சுது. ஆனால் அதே அண்ணாமலை அவர்கள் லண்டனில் எங்கே இருந்தாலுமே வந்து இது நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இது வந்து செய்திருக்கக்கூடாது பாஜகவினர் அப்படின்றதா தெரிவித்திருக்காரு.
அவர் ஏன் ஒட்டுமொத்த கோவைக்குன்னு சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய ரெப்யூட்டட் பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாம் தான் அவங்க சந்திக்கிறாங்க, அங்க உள்ள தொழிலாளர்களை சந்திக்கிறாங்க. அந்த தொழிலாளர்கள்ட்ட அதை தான் ராகுல் காந்தியும் அட்ரஸ் பண்றாரு. அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் கம்பேர் பண்றாரு. இதே வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்களுடைய கோரிக்கை வச்சா அதை உடனே ரைட் ஆஃப் பண்றதுல ஆரம்பிச்சு அவங்களுக்கு வந்து is of பிஸ்னஸ்க்கு எல்லா வகையும் இந்த அரசு செய்து கொடுக்கிறது. எளிய தொழிலதிபர்கள் போய் ஒரு கோரிக்கை வைத்தா அவர்கள் வந்து இப்படி மன்னிப்பு கேட்கும் நிலையை ஏற்படுத்துறது வருத்தத்திற்குரியது அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் ட்விட்டர்ல போஸ்ட் இருந்தது.
இல்லை, அந்த மாதிரி யாருக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்கணும் இல்லையா? யாருக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி வந்து இந்த தொழிலதிபர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து நேரடியாக பார்த்து கோரிக்கை வச்சா அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்கணும்னா அதை சொல்ல மாட்டார். ராகுல் காந்தி சொல்ல மாட்டார், நீங்கள் சொல்லாதீங்க. அவர் சொல்லியிருக்கணும்ல, அவரோட ட்விட்டர் கருத்து அவர் சொல்லியிருக்கணும், ஏன் சொல்லலை அதை?
நேரத்தரேன் நான் விளாடிமிர், நான் உங்களுக்கு நேரத்தரேன்.
இப்போ நான் சொல்லட்டுங்களா? இதே மாதிரி வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பிஸ்னஸ் பீப்புள் வந்து மத்திய பிரதேஷில் இப்போ அந்த ரீசெண்டாக வந்து அவர் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. மறுபடியும் பிருத்திவிராஜ் சவான் அவர்கள் வந்தார். அதற்கு முன்பாக வந்து கமல்நாத் அவர் சிஎம்மாக இருந்தார். அந்த மீட்டிங்கில், அந்த பிஸ்னஸ் மீட்டிங்கில் ஒரு இடத்துல நடக்குது டெல்லியில். இவங்கெல்லாம் துணி அந்த ஆடைகள் உற்பத்தியாளர்கள்.
கார்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ், அவங்க அந்த ஸ்கூல் ஆடைகளுக்கு பள்ளியினோட ஆர்டர் கிடைக்கணும்னு ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ என்ன உங்களுக்கு வேணால் நான் அனுப்பிச்சி விட்றேன். அதில் ராகுல் காந்தி என்ன பண்ணுறாருன்னா, உடனடியாக ஃபோனை போட்டு கமல்நாத் ஸ்பீக்கர் ஃபோனை போட்டு அவர் அந்த யார் வந்து அந்த கோரிக்கை வைக்கிறாங்களோ, இந்த ஆர்டர் எனக்கு வேணும்னு கோரிக்கை வச்சாரோ அவரோட ஃபோனை போட்டு ஸ்பீக்கர் ஃபோனில் போட்டு, Kamal, I am on line with a few of my friends who are business people in the garment line, they want some order, அப்புறம் can you put forth your request அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, okay they can come and meet me அப்படின்னு சொல்லி கமல்நாத் அவர்கள் சொல்கிறார். அந்த வீடியோலாம் இருக்குது. ஆகையினால நீங்கள் வந்து சொல்கிற விஷயங்கள் வந்து இது ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
சரி, நீங்க சொல்ற இந்த சம்பவத்துல என்ன பிரச்சனை?
அதாவது
இப்ப அவர் கூட சொன்னாரு, நான் ஒரு பிசினஸ் பண்றேன், நான் போய் ஒரு கோரிக்கை வச்சேன், அந்த கோரிக்கை நியாயமா இருந்துச்சுன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னாரு. அது மாதிரி இப்ப நீங்க சொன்ன வீடியோ இருக்குன்னா ஏதாவது இல்லீகல் பிசினஸ் பண்றதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரா என்ன?
ஆமாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லையா, நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் அதை தானே சொல்லியிருக்காங்க, நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்ப்போம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
நீங்க திரும்ப திரும்ப சொல்றத பார்த்தா அப்படி இருக்கே.
இது உடனடியாக இப்போ கவுன்சில் டீம் இருக்காங்க.
இல்ல, நீங்க இப்ப ஒரு உதாரணம் சொன்னீங்க, அதுல என்ன தவறு இருக்கு? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிசினஸ்க்கு கேக்குறாங்க, உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்தா பண்ணி கொடுங்கிறது நார்மலா எல்லா லீடரும் சொல்றது தானே.
இல்லை, அது வந்து எப்படி ஒரு தலைவரானவர் இந்த மாதிரியான கோரிக்கை ஒரு டெண்டர் விடணும், டெண்டர் விடாம அப்படியே கொடுத்துருவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படிதான் அதை சாங்ஷன் பண்ணாங்கிறதுக்கு ப்ரூஃப் ஏதாவது இருக்கா நம்மள்ட்ட?
அப்படிதான் நான் அந்த மாதிரி வீடியோ வந்திருக்கு.
ஒரு கோரிக்கை இப்ப சார் ரெண்டு நீங்க வரதுக்கு முன்னாடி ரெண்டு சொன்னாரு, நான் ரெண்டு விஷயத்த அட்ரஸ் பண்ணேன், எங்க ஊர் எம்பி கிட்ட ஒரு விஷயத்த அட்ரஸ் பண்ணேன், அவர் அதற்கு எப்படி ரியாக்ட் பண்ணாரு, அதே மாதிரி அன்றைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட நான் ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணேன், என்னை வந்து கூப்பிட்டு பேசினாங்க, அதுக்கப்புறம் என்னைக்கு வந்து அந்த ஒரு ஹை கமிட்டி பாடி கிரியேட் பண்ணி அதுல என்னையும் ஒரு மெம்பரா சேர்த்துக்கிட்டாங்க.
அது அலாகேட் பண்ணாங்களா பண்ணலான்றது அடுத்த லெவலில் அனலைஸ் பண்ண வேண்டி வரும். ஆனால் வந்து
அப்ப இந்த அரசுக்கு அட்ரஸ் பண்ணக்கூடிய அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவங்கள என்கரேஜ் பண்றதுங்கிறது ஒன்று, இன்னொன்னு இந்த அரசு நாங்கள் இப்படித்தான் அப்படின்னு ஒரு மெசேஜை பாஸ் பண்றது ஒன்று.
அதெல்லாம் ஓகே ரைட்டு. அது
இப்ப எதை செய்யணும்னு சொல்றீங்க
இல்லை, அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு நான் பல பெட்டிஷன் வந்து பிஎம்ஓக்கும் சரி பல டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆன்லைன்லேயே அமைச்சிருக்கேன். எஸ்பெஷலாக உங்களுக்கு கடந்த விவாத மேடையில் கூட நான் சொன்னேன், அந்த கொருப்புக்கட்டை பீச்சிலேருந்து போகிற ரயில்வே லைனை பற்றி நம்ம பேசணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் மெட்ரோ எம்ஆர்டிஎஸ் பிரச்சனையும் நம்ம பேசியிருக்கோம், நாம் அட்ரஸ் பண்ணியிருக்கேன். ஒரு தமிழக ஊடகத்தில் என்ன பேர் போட்டே வந்திருக்கு, இந்த மாதிரி எம்ஆர்டிஎஸ் சம்மந்தமாக ஒரு மனு சரவண பெருமாள் அவரும் மனு அளித்திருக்கிறார் அப்படின்னு. அது ஆன்லைன்லேயே எல்லாமே வருது க்ளீனாக. என்னோட பர்சனல் பிரச்சனைக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அந்த வந்து பிஎம் ஸ்கீமில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் சம்மந்தமாக டைரெக்டாக எனக்கு வந்து கால் வந்தது அண்டர் செக்ரட்டரி கிட்ட. இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 140, அதை தான் சொல்கிறேன், இதை நம்ம சொல்லி முடிச்சுக்கிறேன், நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சார்? நான் இப்ப அவர் வந்து அந்த ரெண்டு பிரச்சனையை இங்க அட்ரஸ் பண்ணது எனக்கும் நிறைய இஷ்யூ அட்ரஸ் பண்றேங்கிறதுக்கு நீங்க சொல்றீங்க, அதுக்காக அல்ல. ஒரு பிரச்சனைய ஒரு குறைதீர்ப்பு கூட்டம்னு ஒண்ணு வைக்கிறாங்க, ஒரு கோரிக்கையை தொழிலதிபர்கள் வந்து சொல்லலாங்கிற இடத்துல சொல்ல போனா அது சொன்ன விதம் தான் திரும்ப பிரச்சனையாகுதே தவிர சொன்ன விஷயம் அட்ரஸ் ஆகல அப்படிங்கிறது தான்.
இல்லை, அந்த வீடியோவில் எங்கேயுமே நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் சரி, வானதி சீனிவாசன் அவர்களும் சரி, மற்ற அதிகாரிகளும் சரி, எந்த விதமான எதிர்ப்பும் அவருக்கு தெரிவிக்கவில்லையே.
அப்புறம் எதுக்கு அவர் போய் மன்னிப்பு கேட்கிறாரு?
அது சொல்லுங்க பார்க்கலாம், எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
இல்ல, அவங்க எதிர்ப்பு
அவர் சொன்னதுக்கு பொறுமையா இருந்து எல்லாத்தையும் காது கொடுத்து வாங்கிட்டாங்க.
தெரிவிச்சாங்கிறதுக்கு இல்ல.
ஆனா வந்து இதை நெட்டிசன்கள் தான் இதை பெரிய பிரச்சனையா உருவாக்கி இதை வந்து பூதாகரமாக்கி அது யாரோ தேவையில்லாம ஒரு வீடியோ அந்த பர்டிகுலர் பார்ட்டு அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் பர்சனலாக நடந்து மொத்த வீடியோ வந்திருக்கா இல்லை, அவர் மன்னிப்பு கேட்ட விஷயம் மட்டும்தான் அந்த ஊடகத்தில் வந்து இந்த நெட்டிசன்கள் பரப்பியிருக்காங்க.
இல்ல, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, ஆனா எதுக்கு அட்ரஸ் பண்ணப்பட்டுச்சு இது?
ஆகையினால இந்த இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிறுபிள்ளைத்தனமாக விளையாடுவது, அரசியல்ல வந்து சிறுபிள்ளைத்தனமாக விளையாடுவது.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது இல்ல இல்ல, நீங்க சொல்றது திரும்ப திரும்ப, ஒரு நிமிஷம், திரும்ப திரும்ப இது வந்து பெரிய அளவுல ஏதோ மீட்டிங்ல எதுவுமே தவறு நடக்கல, மீட்டிங்ல எதுவுமே நடக்கல, சும்மா சோசியல் மீடியால பேசிக்கிறாங்க, அதை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நீங்க நெட்டிசன்ங்கிற ஒரு வார்த்தையிலே தள்ளிவிட பாக்குறீங்க.
இல்லை இல்லை, அதாவது இது பாருங்க, நான் சொன்னது வந்து கோர் ஆஃப் the மீட்டிங்கில் வந்து எந்த விதமான அவருக்கு பேசும்போது எந்த விதமான அப்ஜெக்ஷனும் சொல்ல, அவங்க சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் தான், எல்லா மாநிலத்துக்கும் ஈக்குவலான ஜிஎஸ்டி தான் நாங்கள் கொடுக்குறோம் தமிழகம் அப்படின்ற மாதிரி.
இது அப்படி அல்ல.
அவர் சொன்னது என்னன்னா, வடக்கில் அதிகமாக ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால 5% ஜிஎஸ்டி போட்டாங்க, இங்கே தெற்கில் வந்து அப்படி கிடையாது, ஸ்வீட்டு காரம் காப்பி அப்படின்னு தான் போவாங்க அப்படின்றத அதை அந்த பாயிண்ட்டை வைக்கிறார். அதனால இது வந்து அவர்களுக்குள்ள ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்கவுங்க கருத்தை சொல்றாங்க. பட் இதை வந்து அரசாங்கம் வந்து நிர்மலா சீதாராமன் உன்னிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு விட்டார் என்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பார்க்குறேன்.
அப்படியானது எங்கேயாவது அட்ரஸ் பண்ணப்பட்டு சொல்லப்பட்டிருக்கா?
மீடியாவில் சொல்லியிருக்காங்களா, அவங்களே சொல்லியிருக்காங்களா நிர்மலா சீதாராமன், நான் இதை ஒன்று உன்னிப்பாக கவனிச்சிருக்கேன், அதை கூட சொல்லியிருக்காங்க. நெட்டிசன்கள் வந்து என்னை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறார், அதெல்லாம் வந்து நான் கவலைப்பட மாட்டேன், எங்க பிரச்சனையை தீர்க்கணுமோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் மும்முரப்படுத்துவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அவங்க.
நிதி பகிர்வுல மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கு, அதுல மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லி இங்கிருந்து வந்து தங்கம் தென்னரசு பேசுகிறார். அதை நாம எப்படி எடுத்துக்கொள்ளணும்? நிதியமைச்சரே பேசும் பொழுது நிதி பகிர்வு வந்து தமிழ்நாட்டுக்கு குறைவா இருக்கு அப்படிங்கிறது, அப்ப அந்த அதையெல்லாம் அட்ரஸ் பண்ணி தானே ஆகணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு நிதி பகிர்வுன்றாரு.
அதாவது நீங்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 21 காசு தான் கொடுத்துருக்காங்க, இல்லை 19 காசும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க ஒரு ரூபாயில். மீதி இருக்கிற இன்னொரு 25 காசும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் 50 காசு வச்சிருக்கு. ஒரு ரூபா வாங்குற, இப்போ தமிழகத்துலேருந்து வாங்குற ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரியிலேருந்து 21 காசு மட்டும்தான் நீங்கள் பேசுனீங்க. மீதி இருக்க 25 காசு கொடுத்ததை மத்திய அரசாங்கம் அவங்க ஷேரை கொடுத்ததை நீங்கள் இப்போ சொல்ல மாட்டேங்கிறீங்க வெளித்தளத்தில். அப்போ நீங்கள் என்னன்னா எல்லா விஷயத்துலையும் வந்து தமிழகத்தில் வந்து என்னன்னா,
அப்ப வந்து நீங்க சொல்ற கால்குலேஷனே தப்பா இருக்கு சார்.
இல்லை ஒரு ரூபா வாங்குறாங்க மேடம், ஒரு ரூபா வாங்குறாங்க.
21% ஸ்டேட்டோடதுல கொடுத்துட்றாங்க, 1 ரூபா வாங்குறாங்கிறது வந்து ஸ்டேட்டுக்கிட்டேருந்து.
நீங்க சொல்றது உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, தங்கம் தென்னரசாக இருந்தாலும் சரி, இல்லை திராவிட மாடல் பேசிக்கொண்டு சுற்றி கொண்டு இருக்கிற எங்கள் தமிழகத்தை பிரிவினவாதம் பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லுவதெல்லாம் வந்து 21 காசு தான்.
திராவிட மாடல்னு பேசினா அது எப்படி பிரிவினைவாதமா வரும்? அது எப்படி சார் பிரிவினைவாதம்?
என்ன பேசிட்டு போயிட்டு இருக்காரு அவரு?
இல்லை இல்லை, அப்படிதாங்க நீங்க பண்றீங்க.
திராவிட மாடல் எப்படி சார் பிரிவினைவாதம் ஆகும்?
எல்லாத்துலயும் பிரிவினைவாதம் தான் நீங்க பேசுறீங்க.
இல்ல இல்ல, திராவிட மாடல் எப்படி பிரிவினைவாதம் ஆகும்?
நீங்க அங்க போய் ஏன் அதை கொண்டு வரீங்க?
அப்படிலாம் சொல்லிட்டு போக முடியாது சார்.
கோவையை அவமானப்படுத்தி விட்டார்.
விளக்கிட்டு போங்க சார், விளக்கிட்டு போங்க.
எப்படி அவமானப்படுத்தினாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்படி திராவிட மாடல் எப்படி பிரிவினைவாதம்,
என்ன அவமானப்படுத்தினாரு?
சரவண பெருமாள்,
திராவிட மாடல் எப்படி
ராகுல் காந்திக்கு என்ன
சரவண
பிரிவினைவாதம் ஆகும்னு கேக்குறேன்.
தெரியும்?
பெருமாள், சரவண பெருமாள்,
திராவிட மாடல் எப்படி சார் பிரிவினைவாதம் ஆகும்?
இந்தியாவே அவமானப்படுத்தி இருக்கிறாரு.
சரவண பெருமாள், சரவண
அதுக்கு பதில் சொல்லுங்க.
இந்தியாவே விட்டார்,
காது விளாதிமிர், நான் அதை கரெக்ட் பண்றேன்.
திராவிட மாடல் எப்படி பிரிவினைவாதம்?
இந்தியாவே அவமானப்படுத்தி விட்டார்,
மோடி இந்தியா கிடையாது சார், பிஜேபி
விளாதிமிர், நான் கரெக்ட் பண்றேன்.
கேவலப்படுத்தி
இந்தியா
சரவண பெருமாள்,
விட்டார்.
கிடையாது, RSS BJP India கிடையாது.
சரவண பெருமாள், சரவண பெருமாள், ஒரு நிமிஷம்.
இல்ல நீங்க இல்ல நான் வந்து இப்போ நான் ஒரு கருத்தை சொல்ல விட மாட்டேங்கிறாரு.
நீங்க ஹை பிச்சுக்கு போறதுக்கெல்லாம் இங்க ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து நீங்க தான் வந்து அந்த வேர்டை யூஸ் பண்ணீங்க. இல்ல இல்ல இல்ல, அது நீங்க வந்து நீங்க ஒரு வார்த்தையை சொன்னா அவங்க
இப்போ விளாடிமிர் அவர்கள் வந்து
திராவிட மாடல் எப்படி சார் பிரிவினைவாதம் ஆகும்?
கேட்பாங்க, அவங்க கேட்க தான் செய்வாங்க.
அதை விளக்குங்க சார்.
நீங்க வந்து அதுக்கு
அதுதாங்க நீங்க கொண்டு போறீங்க.
RSS வகுப்புவாதம் பண்ணுது, RSS fringe element, RSS வகுப்புவாதம் பண்ணுது,
அதுக்கு நான் பல விவாத மேடைகளை நான் சொல்லிக்கிறேன். என்ன
இருங்க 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 விளாதிமிர் இருங்க.
இருங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இல்ல
RSS என்ன பண்ணுது?
ஃப்ரிஞ்ச் எலமெண்ட் வகுப்புவாதம் பண்ணுது, பிரிவினைவாதம்
என்ன
இருங்க இருங்க
பண்ணுது,
பிரிஞ்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
இருங்க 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 விளாதிமிர், விளாதிமிர் இருங்க, நான் பேசிட்டு வரேன்.
எல்லா இடத்துலயுமே மத கலவரத்தை உருவாக்கி விடுறாங்களே.
சரவண பெருமாள், சரவண பெருமாள், சரவண பெருமாள், நீங்க ஒரு கவுண்டர் வச்சா அவங்க ஒரு கவுண்டர் வைக்க தான் செய்வாங்க.
எங்கேயாவது ஒரு ரிப்போர்ட் இல்ல
நீங்க மேட்ருக்கு வாங்க. மேட்ரை விட்டுட்டு நீங்க எக்ஸ்ட்ரா விஷயங்கள்ல போய் போனீங்கன்னா அது இந்த ட்ராப்ல போய் விழும்.
இல்ல இல்ல அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கோவையை நீங்க சொன்னீங்க, இல்ல இல்ல கோவையை அவமானப்படுத்தி விட்டார்கள்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு சொல்றாரு அவர், சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு ஷோவை ஹைஜாக் பண்ணாதீங்க நீங்க. எனக்கு ஷோவுக்கான கேள்வி. அதாவது 15வது நிதிக்குழு 41 விழுக்காட்டு பங்கீட்டை பரிந்துரைத்தாலும் முதல் 4 ஆண்டுகளில் மொத்த வரி வருவாயில் 31.42 விழுக்காடு மட்டுமே பகிரப்பட்டது. மேலும் செஸ் மற்றும் கூடுதல் வரி விதிப்பால் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதி பங்கீடு குறைந்துள்ளது அப்படின்னு பேசியது அமைச்சர் தங்கம் தென்னரசு. சரிங்களா? இப்ப அதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க?
இப்போ 41% கொடுக்க வேண்டியதுல 31% கொடுத்துருக்காங்க, மீதி 10% பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா? நீங்க சொல்ற கணக்கு பிரகாரம் 4 ஆண்டுகள்ல 10% பேலன்ஸ் இருக்கு மேடம்.
4 ஆண்டுகள்ல சேர்த்து அவர் சொல்றாரு.
நீங்க சொல்றது அதான கணக்கு, கரெக்டுங்களா?
ம் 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 ம்
10% பேலன்ஸ் இருக்கு. அது மத்திய அரசாங்கம் கொடுக்க தான் போகுது.
ம்
ஆல்ரெடி அதற்கான இது வந்து பாராளுமன்றத்திலையும் சரி, GST கவுன்சிலையும் சரி, பல இடங்கள்ல வந்து விலாவரியா நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க சார், குறுக்கிட்டீங்க.
26 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. இதை உங்களுக்கு அதிகப்படியான நிதி கொடுக்கப்படுறதும் சொல்லியாச்சு.
இருங்க, அவர் சொல்றாரு. அவர்.